அண்ணாமலை வளர்ந்ததுனால BJP ஓட்டு வங்கி வந்தால் போகிறோம். BJP யோட ஓட்டு வங்கி போயிடுச்சு. இதோ நான் ஒரு பிராமணன் வெளில வந்தானே என்ன மாதிரி எத்தனை பிராமணன் வெளில வந்திருப்பான்? இனிமேல் பிராமணர்களுக்கு இங்கே எதிர்காலம் கிடையாதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. இது திமுக பிராமணர்களுக்கு எதிரிங்கிறாங்க. திமுகவில் இப்போ கமலஹாசனுக்கு எம்பி சீட்டு கொடுத்து, யார் கமலஹாசன்? பிராமணன் தானே. ஜெய்சங்கர் சாலைன்னு பேர் வச்சுது, ஜெய்சங்கர் பிராமணன் தானே. எஸ்வி வெங்கட்ராமன் தெருன்னு பேர் வச்சார் ஸ்டாலின், பிராமணன் தானே. என்ன பிராமணனுக்கு எதிரி? நாம் எமோஷனலாக திங்க் பண்ணுறோம். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு, தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபா பணம், அதில் பிராமண பெண்களுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்களா? தமிழ்நாட்டில் பெண்கள் இலவசமாக பஸ்ஸில் போகலாம், அதில் பிராமண பெண்கள் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்கள். ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க, யாருக்கு ரேஷன் கார்டு? அதில் பிராமணர்களுக்கு ரேஷன் கார்டு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்களா? இது பிராமணர்களுடைய தவறுன்னு சொல்ல மாட்டேன் நான். திராவிடக் கழகம் முழுமூச்சாக பாம்பையும் பாப்பானையும் பார்த்தா முதல்ல பாப்பான அடி அப்படிங்கிற ஒரு வாதத்தை எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு ஜாதி வெறியை வந்து வெறுப்பை தூண்டி விட்டார்கள் திராவிடக் கழகம். அந்த திராவிடக் கழகம் இன்றைக்கு திமுகவோட இணைந்து, இதே திராவிட கழகம்தான் சமூக நீதி காத்த வீராங்கன்னு ஜெயலலிதாவுக்கு பட்டம் கொடுத்து அதிமுகவோட இருந்தவங்க.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.